வணக்கம். தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு. அதன் மீட்டிங் வந்து இன்று இருபத்தி மூணு நடக்கிறதா இருந்துச்சு. அது வந்துட்டு சில காரணங்களால் இருபத்தி ஏழாந்தேதி, அதாவது அடுத்த மாதம் இருபத்தி ஏழாந்தேதி நடக்க இருக்கிறதா இப்போ அறிவிப்பு வந்திருக்கு. இருபத்தி ஏழாந்தேதி மீட்டிங் நடக்குது. அதுக்கடுத்து மூணு நாளில் தீபாவளி வருது. ஏன்னா தீபாவளி வந்து முக்கிய பண்டிகை. அன்றைக்கி கூட்ட நெரிசல் எல்லாம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரசிகர்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு செலவினங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டயத்தில் வச்சுருக்காரு. ஏன்னா அவர் சூழ்நிலை இருபத்தி மூணு தான் வச்சார். காரணம் ஒரு சில காரணங்களால் அடுத்த மாதமாக தள்ளி போனதால் இருபத்தி ஏழு வச்சுருக்காரு. அதனால் ரசிகர்கள் அவங்க குடும்பத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதில் கலந்துக்குங்க. வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு அப்புறமா நாட்டுக்கு செய்யலாம். நாட்டுக்கும் செய்யணும், வீட்டுக்கும் செய்யணும். வீட்டுக்கு செய்யும்போது செய்ய வேண்டியதை செய்யணும். நடிகர் விஜய் அவர்கள் தலைவராக பார்க்குறது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அவர் படங்கள்லாம் நிறைய பார்த்துருந்தோம், ரசிச்சிருக்கோம். இப்போ அவர் பேசுகிறத கேட்கணுன்னு இருபத்தி மூணாந்தேதி இன்றைக்கி கேட்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஏன் இங்கே இன்றைக்கி விக்கிரவாண்டிக்கு போகிறதாவே இருந்தேன். நான் வந்து ரசிகர் மன்றத்துலலாம் இல்லை, சும்மா அந்த பொய் சொல்கிற வேலைலாம் இல்லை, ரசிகர் மன்றத்தில் இல்லை. நான் நான் வந்துட்டு விஜய் எனக்கு பிடிக்கும். அவர் படங்கள் எல்லாம் பார்ப்பேன். அவர் மேலே ஒரு நம்பிக்கை, நல்ல வழி நடத்துவார், இளைஞர்களை வழி நடத்துறதுக்கு சரியான ஆள். ஏன்னா தலைவர் ரஜினி அவர்கள் வருவார்னு பார்த்தோம், அவர் வரல. அடுத்து யாராவது வந்து புதுமையான அரசியலை கொண்டு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது விஜய் வந்து கொண்டு வரலான்னு நம்பிக்கை இருக்குது. அதே டயத்தில் பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவித்திருக்கிறார் அப்படின்னாங்க. பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவிச்சா உடனே வந்து அவர் திராவிட கழகத்தை ஆதரித்து போயிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதெல்லாம் தவறு. பெரியார் ஒரு தலைவர், நம்ம தமிழகத்தில் ஒரு முக்கியமான தலைவர். அவருக்கு வந்து ஒரு பிறந்த நாள்னால் அதுக்கு மாலை அணிவிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்தடுத்து இப்போ சீமான் கூட சொல்லும் போது சொன்னார், பெரியார் கவனிக்கிறாரு, அடுத்து முத்துராமலிங்க தேவர் என் தலைவன் அவர் கவனிக்கலை அப்படி இப்படிலாம் பேசுகிறாரு. அது சும்மா வீரவசனமாக சும்மா பேசக்கூடாது. அந்த டயத்தில் வரும்போது போடலாம். இப்போ நீங்கள் சீமான் சொன்ன மாதிரி போடணும்னா கூட அந்த டயத்தில் தலைவர்கள் பிறந்த நாள் வரும்போது போடுவார். இப்போ ஆரம்பிச்சிருக்கார். இவர் ஆரம்பிக்கிற டயத்தில் பெரியார் வந்திருக்கனால போட்டிருக்காரு. அதனால் திராவிட இயக்கத்து பாரம்பரியத்துக்கெல்லாம் போக மாட்டார் அவர்னு நம்புகிறேன். முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்து மக்கள் இந்து மக்கள் முஸ்லீம்கள், கிறிஸ்டின்கள் அனைவரும் இருக்காங்க.
அவர் வந்து ஜோசப் விஜய், அதிலேயே தெரிஞ்சிச்சு கிறிஸ்டின்னு. கிறிஸ்டினாக இருந்தாலும் அவர் இந்து மக்களோட ஒன்றா இருந்தவர், அவர்களோடையே வாழ்ந்தவர், அந்த கலாச்சாரத்தை பின்பற்றினவர். அதனால் மதசார்பற்று தான் நடிகர் விஜய் வருவாங்கிறது எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. அவர் ஒரு பக்கமாக போயிடுவார் அப்படிலாம் சொல்கிறாங்க, அப்படிலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதான் இன்றைக்கி பேசுவார்னு நினச்சேன். இருபத்தி ஏழாந்தேதி பேசுவார், கண்டிப்பாக வந்துட்டு நல்லது நடக்கும். விஜய் அவர்கள் வந்து மத சார்பற்ற தன்மையை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவர் வந்து ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க, பொதுமக்கள் ஓட்டு விழுகணும்னா பொதுமக்கள் ஓட்டு எங்களை மாதிரி இருக்கவங்க பொதுமக்களில் போடுவோம். முக்கியமாக பெண்கள் ஓட்டை கவரணும். பெண்கள் ஓட்டு வந்து இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தப்ப தாய்க்குளம் ஓட்டு தான் வந்து மொ முதல்ல நின்றுச்சு ஃபுல்லாக. பெண்கள் ஓட்டில் வாங்கிட்டு அவர் ஜெயிச்சார். அவர் ஜெயிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ஓட்டில் கரெக்டாக ஜெயிச்சு நூற்றி பதினேழு தொகுதி ஜெயிச்சார். நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டுன்னு நினைக்கிறேன் ஒரு தொகுதி. அதாவது சட்டசபையில் எடுக்கும்போது மெஜாரிட்டி கரெக்டாக வந்து கொண்டு வந்தாங்க. அவங்க கூட்டணி கம்யூனிஸ்ட்லாம் இருந்துச்சு. அதில் கூட்டணி கட்சியெல்லாம் பார்க்கும்போது வந்து அந்த கரெக்டாக நூற்றி பதினெட்டை கொண்டு வந்தனால தான் அவர் ஆட்சியில் நிற்க முடிஞ்சுது. அவருக்கு வந்து கிடைச்ச வாய்ப்பு, முதல் வாய்ப்பு வந்து நூற்றி பதினெட்டு தொகுதி தான். ஏன்னா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து சட்டசபையில் நிறைவேற்றணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதை பிடிச்சார். ஏழு கட்சி கூட்டணி அமைச்சிருந்தா தான் எனக்கு அப்போ ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி அவர் மீட்டிங் போடும்போது வடபழனியில் தான் மீட்டிங் போடுறதா அறிவித்தார். அறிவித்து அவர் பண்ணப்போ இதே மாதிரி திமுகலேருந்து அப்போ வந்து திமுகவும் திமுக தான் இவரே, திமுக தான் எம்ஜிஆர், திமுக தான். அப்படிங்கும்போது கொஞ்சம் நேரடி போட்டி ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. அந்த கட்சியிலேருந்து பிரிஞ்சு வர்றதுனால எல்லா இடமும், எனக்கு வயசு வந்து அப்போ ஒரு பன்னெண்டு வயசு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர்லலாம் பெரிய கலாட்டா, என்னையெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்னாங்க. அப்புறம் அப்புறமா சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் போய் போய் பார்த்தேன். இங்கே எங்கள் மானாமதுரை மானாமதுரையில் வந்துட்டு எங்கள் இது சாத்தார் கோயில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கம் அண்ணாதுரையில் சாத்தார் கோயில் பக்கத்தில் மீட்டிங்கு, டிஎம்கே போட்டோலாம் அவங்கவுங்க எம்ஜிஆர் போட்டோவை தனியாக எடுத்துக்கிறாங்க, அண்ணா போட்டா அது இதுன்னு எடுத்து, நான் ஏன் போட்டா ஓன் போட்டான்னு எடுத்து அதில் உடஞ்சி கிடச்சிலாம் போய் ரொம்ப இதாக இருந்துச்சு. அதே மாதிரி வாகித்துன்னு ஒரு தலைவர் இருந்தார் இங்கே டிஎம்கேல, வாகித்து தலைவர் இருக்கார். அதே மாதிரி தாவணா கிருஷ்ணா, தாவணா கிருஷ்ணன் கும்புக்கரந்தல், கட்டிக்குளம் கும்புக்கரந்தல் தாவணா கிருஷ்ணா இருக்கார். அவர் ஒரு டிஎம்கேல ஒரு தலைவர், அவர் ஒரு பொறுப்பில் இருக்கார். அவர் எம்பியாக இருக்கும்போது இந்த இது நடக்குது. இப்போ பிரிஞ்சு வந்தவுடனே அவ்வளவு போராட்டங்கள். அப்போ மீட்டிங் போடுறதுக்கு தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீட்டிங்க்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சுட்டு மீட்டிங் போடலான்னு எல்லாம் முடிவு பண்ணி பத்தா பத்தாந்தேதி என்னமோ, அதாவது வடபழனியில் ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் மீட்டிங்னு அறிவிச்சிருக்காங்க.
அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் இருக்குது, அதை தள்ளி போடுறதுக்கு என்னென்னமோ ஐடியா பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை என்ன பண்ணார்னா, மானாமதுரையை சேர்ந்த வேளாதிருவை சேர்ந்த ராஜேந்திரன் எம்எல்சியாக இருந்தார். பிற்காலத்தில் எம்எல்சி ஆனார். அவர் ராஜேந்திரன் என்ன பண்ணார், எதிர்ப்பு யார் தெரிவிக்கிறா, எதிர்ப்பு யார் தெரிவித்தா, தாவணாக்கினா வாகித்தவர்கள். தாவணாக்கினா வந்து கொம்பு கறந்தவர், கட்டிக்குளம் அந்த கொம்பு கறந்த அங்கே தான் எதிர்ப்பு வருது. அப்போ என்ன பண்ணார்னா, தாவணாக்கினா கட்டிக்களம் கொம்பு கறந்தல் அந்த வழியில் மேடையை போட்டு அதிமுக மீட்டிங்கை போட்டு முதல்ல மேடை ஏறி பேசுகிறது ராஜேந்திரன், எம்எல்சி ராஜேந்திரன். பிற்காலத்தில் எம்எல்சி ராஜேந்திரனாக இருந்தார். அவர் தான் மேடை ஏறி பேசுகிறாரு. மேடையில் ஏறி பேசும்போது கூட அவர் காலில் வெட்டிட்டாங்கன்னு சொன்னாங்க. அடிபட்டதோடு அப்படியே வந்து தான் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தார். அங்கே எங்கள் தெருவில் தான் எப்போ இருப்பார். எங்கள் தெரு கண்ணாதிரில் தனியாக வந்து அப்புறம் ஏடிஎம்கே தனியாக கண்ணாமடத்துக்கு பக்கத்தில் போட்டாங்க ஆஃபீஸு. அப்போ அங்கே வந்து இருந்தார். இது வந்து தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு போய் அவர் வந்து பார்த்து அந்த அளவுக்கு பண்ணார். அதுக்கப்புறம் தான் மீட்டிங் நினைச்சு ஃபஸ்ட்டு மீட்டிங் இவர் தான் போனார், எம்எல்சி ராஜேந்திரன். அதனால தான் அவரை வந்து ஃபியூச்சரில் அவரை கேட்டு தான் வந்து ராம்நாடுக்கு உள்ள டிஸ்ட்ரிக்கு யாரை போடலான்னு போட்டு அன்பழகனை போடலான்னா அன்பழகனை எம்பியாக போட்டு ஜெயிக்க வச்சார் எம்ஜிஆர் அவர்கள். அதே மாதிரி உனக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எம்எல்சி பதவி கொடுத்தார். எம்எல்சி பதவி கொடுத்தார். அதனால் அவர் அது மாதிரி கஷ்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கணும். இப்போ திமுக வந்து நெருக்கம் கொடுக்குறதா சொன்னாங்க. திமுக நெருக்கம் அது இருக்கத்தான் செய்யும். எது புதுசாக கட்சி வருதுன்னா இருக்கத்தான் செய்வாங்க. நாம் அதை துணிஞ்சு நின்று அமைதியான வழியில் போராட்டத்தில் நின்று முதல் மீட்டிங்கை வெற்றிகரமாக முடிக்கணும். முதல் மீட்டிங்கிறது ஒரு முக்கியம். அதுக்கப்புறம் தடைகள் வராது. முதல் மீட்டிங்கை வெற்றிகரமாக முடித்து கொடுக்கணும். இந்த இருபத்தி ஏழு மீட்டிங் எப்போ தீபாவளி வர்றதுனால பொறுப்பாக இருந்து அமைதி காத்து ரசிகர்கள்லாம் குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு துணிகள்லாம் எடுக்கணும் தீபாவளிக்கு, அதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரசிகர்கள் வந்து நீங்கள் மாநாட்டில் கலந்து மாநாட்டை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஜய் பற்றிய தகவல்லாம் எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச ஓரளவு தகவலை சொல்கிறேன். அதே மாதிரி விஜய் வந்து நல்ல அணுகுமுறையில் போகணும். தவறான வழிமுறைக்கு திசை திருப்புற மாதிரி இருக்குது. அப்படி வராமல் மதசார்பின்மையாக வரணும். தாய் குலத்துக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுக்கணும். இந்த மதுவிலக்கு சமுதாயத்தில் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை தீர்த்து வைக்கிறதுக்காக வரணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் கண்டிப்பாக அதை செய்வார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. வணக்கம்.